அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பாருங்கள், நம்ம வந்து இது வந்து நாட்டு சோளம், இது அமெரிக்கன் சோளம், இது காலிஃப்ளவரு. இது மூணையும் வச்சு நம்ம ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதுக்கு மொதல் வந்து ஸ்டீமரில் தண்ணி வச்சு பாருங்கள், தண்ணி வச்சு லைட்டாக உப்பு போட்டு இது எல்லாத்தையும் இப்போ நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். வாங்க அப்புறம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. வாங்க இன்றைக்கி நம்ம வந்து இந்த பொருளாக வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். நல்லா டேஸ்ட்டான ஸ்நாக்ஸு. அதுக்கு இந்த ம இந்த சீஸ் ஒன்று, முசரலா சீஸ் கொஞ்சம், இது அமெரிக்கன் கார்ன் அது கொஞ்சம் அவிச்சு வச்சுருக்கோம். இது ரெண்டுமே நம்ம வந்து அவிச்சிட்டோம் ஸ்டீமரில் வச்சு. காலிஃப்ளவரு கொஞ்சம் கொத்தமல்லி. இதுக்கு வந்து இப்போ மசாலா போட்டுக்கலாம். பாருங்கள், பெப்பர் தூள் காரத்துக்கு வந்து நம்ம இந்த பெப்பர் தூள் தான் போட போகிறோம். இது வந்து ஜீரகத்தூள், அவ்வளோதான். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவு உப்பு போடுறோம். ஒரு கா கால் ஸ்பூன் இருக்குது, அது போதும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா பிணைஞ்சிக்க போகிறோம். இதை வந்து ஸ்டஃபிங் தான் வைக்க போகிறோம் நம்ம. அதனால் இது எல்லாத்தையுமே ஒன்றா பிணைஞ்சிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸு தான், ரொம்ப நேரம் டைம் எடுக்க வேணாம். பாருங்கள், இந்த காலிஃப்ளவர் வந்து நல்லா நம்ம வந்து அவிச்சிட்டு ஸ்டீமரில் வச்சு அவிச்சிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு திரும்ப வந்து சுடுதண்ணில் வாஷ் பண்ணிட்டோம். அந்த பச்சை வாடை இருக்கும்ல காலிஃப்ளவர், அது இல்லாத அளவுக்கு நம்ம அதை வந்து ரெடி பண்ணிக்கிட்டாச்சு. நிறைய கை வந்து நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. ஏன்னா கையில் பிணைஞ்சாதான் நல்லாயிருக்கும். எல்லாம் ஒன்று ஒன்று சே ஒரே இதாக வரும். ஸ்பூனில் வந்து இதை பிணைய முடியாது. நல்லா குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்த்தானது, ஆரோக்கியமானது. பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். ம், கரெக்டாக இருக்குது. நல்லா சீஸியாக ரொம்பவே நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு பிடிச்சது. வாங்க, இது இப்படியே இருக்கட்டும். இதுக்கு மாவு ஒன்று ரெடி பண்ணிக்குவோம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம இந்த கொஞ்சம் சேமியா தான் வேக வச்சுக்க போகிறோம். அதுக்கு சுடுதண்ணி வச்சுக்கலாம்.
தண்ணி காயட்டும், பார்க்கலாம். பாருங்கள், இப்போ இந்த சேமியா வந்து இதில் போட்டுக்கலாம். ரொம்ப வேகணும்னு இல்லை, சும்மா கொஞ்சம் வெந்துச்சுனாலே போதும். ஒரு அரைவாசி வெந்துச்சுனாலே போதும், நம்ம எடுத்துடலாம். வாங்க வேக வச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவு வெந்துருச்சு. இந்த அளவு வெந்தாலே போதும், ரொம்ப வேகணும்னு இல்லை. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம வந்து இது வந்து மைதா மாவில் கொஞ்சம் உப்பு உப்பு கொஞ்சம் ஆயில் விட்டு நம்ம சப்பாத்தி மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதை இதில் போட்டு எடுத்துக்கலாம். இதுவும் ரொம்ப வேகக்கூடாது, சும்மா ஒரு அரை இது வெந்துச்சுன்னா போதும். பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த ஸ்நாக்ஸு. இது மாதிரி ஒரு ரெண்டு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம மூணு சப்பாத்தி இப்படி ரெடி பண்ணிக்கிட்டோம். ரெடி பண்ணிவிட்டு இப்போ ஒன்று கட் பண்ணி பார்த்தோம். இப்போ இப்போ நம்ம கொஞ்சம் மைதா மாவு கலவை வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், மைதா மாவு கொஞ்சம் போட்டு நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நீங்கள் வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து ஒரு கோன் மாதிரி மடிச்சுக்கணும். நம்மளுக்கு பெரிய சைஸ் வேணால் இப்படி மடிச்சுக்கலாம், சின்ன சைஸ் வேணால் இப்படி மடிச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம இந்த இடத்துல வந்து அந்த மாவு தடவி நம்ம ஸ்டிப்பாக வச்சுக்கலாம். இதே போல் எல்லாத்தையும் மடித்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த டிசைன்லேயும் வச்சுக்கலாம். நம்மளுக்கு கீழே வச்சு செய்ய சௌரியப்படலை, அதனால் இப்படியே வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம வச்சுருக்க சீஸை வந்து நடுவால் வச்சுக்கலாம்.
இது இப்படி இருக்கட்டும். இப்போ இதை வந்து இந்த மாதிரி நம்ம மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இது பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாவில் வந்து நம்ம டிக் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம உள்ளே உள்ளது வந்து உள்ளே உள்ள ஸ்டப்பிங் வந்து வராத அளவுக்கு நம்ம இப்படி வச்சுக்கலாம். பார்க்க கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்மளுக்கு வந்து செஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம ஏன் வந்து இந்த சே இந்த சேமியா வந்து வேக வச்சு வச்சுருக்கோன்னா இது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நம்ம வேக வச்சு வச்சோம்னா கொஞ்சம் வித்தியாசமாக நம்மளும் செஞ்சு பார்ப்போமே எப்படி இருக்குன்னு. நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டு. உள்ளே சீஸ் வச்சு பாருங்கள், ஒட்டிக்கிடுச்சு பாருங்கள். அப்படி இருக்கட்டும், பார்க்கலாம். பாருங்கள், அதே சேமியாவே நம்ம வந்து நுணுக்கி வச்சுருக்கோம். அது பிரிஞ்சு வெளியே வராமல் இருக்கிறதுக்கு நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சிட்டோம். இது இந்த பக்கட்டும் அதே போல் கொஞ்சம் வச்சுக்கலாம். நீங்கள் பிரெட் க்ரம்ஸு கூட வச்சுக்கலாம்.
நல்லா இது வந்து ஒட்டிக்கும், எல்லா பக்கட்டும் நல்லா ஒட்டிக்கும். பாருங்கள், இப்போ இதை வந்து எப்படி ஆயிலில் ஃப்ரை பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து கோன் மாதிரி கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு என்ன டிசைன் வேணுமோ அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது ரொம்பவே நல்லா சீஸியாக ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கு தான் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப ஈஸியான ஒரு வேலை தான். அவ்வளோதான். இதை எப்படியே கூட பொரிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், இது ஒரு மாடலாக எடுத்திருக்கோம். நம்மளுக்கு என்னென்ன டிசைன் பிடிக்குதோ அந்த டிசைனில் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்படி தான் ரெடி பண்ணணும்லாம் இல்லை. வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். இதை வந்து இப்போ ஃப்ரை பண்ணலாம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு ஆயில் விட்டுருக்கோம். இப்போ அதில் போட்டுக்கலாம். வேகட்டும், பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் கொஞ்சம் காஞ்சோட்டி போடுங்க. நான் வந்து கொஞ்சம் காயறதுக்கு முன்னாடியே போட்டுட்டேன். ஆனால் சின்ன பாத்திரம் தான், சீக்கிரம் காஞ்சிரும். நம்ம அதில் உள்ள ஸ்டப்பிங் வந்து வெளியே வராமல் பார்த்துக்கணும். அதான் கொஞ்சம் தீயை மெதுவாக வச்சு இந்த டிசைன் தான் போடணும்னு இல்லை, நம்மளுக்கு எந்த டிசைன் விருப்பமாக இருக்கோ அது நம்ம போட்டுக்கலாம்.
பாருங்கள், ஸ்டப்பிங் வெளியே வரலை. நம்ம அதான் கொஞ்சம் எண்ணெய் காய விட்டுட்டு மெதுவாக போட்டு தீ கொஞ்சம் ரொம்ப நார்மலாக வச்சுக்கிட்டோம்னா வெளியே வராது. நீங்கள் கொஞ்சம் பெரிய நிறையா செய்கிறாந்தா பெரிய பாத்திரத்தில் ஆயில் விட்டு நீங்கள் எல்லாத்தையும் ஒரு ரெண்டு மூணாவே போட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம கம்மி ஐட்டமாக செய்கிறனால, ஏன்னா எப்போவுமே முத முத செய்கிற செய்கிறப்ப நம்ம வந்து கம்மியாக தான் செய்யணும். ஏன்னா நம்மளுக்கு தெரியும் தெரியாது, வரலைன்னா எல்லாம் வேஸ்ட் ஆகிடக்கூடாதுல்ல. இதுக்கு வந்து ஸ்டப்பிங் தான் முக்கியம், வெளியே வராமல் நம்ம வந்து செய்யணும். நீங்கள் ப்ரெட் க்ரம்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து அது இல்லாதனால அந்த சேமியாவே நான் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். நல்லா செவந்துரட்டும். நம்ம உள்ளே வச்சுருக்க ஸ்டப்பிங்லாம் நல்லா செவந்து வெந்துருச்சு. நம்ம ஸ்டீமரில் வச்சு நல்லா வேக வச்சுட்டோம். இது மட்டும் கோல்டு கலரில் வந்தால் போதும். பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நம்ம வந்து சூப்பராக எடுத்தாச்சு. ஸ்டப்பிங் வெளியவே வரல பாருங்கள். இப்போ நம்ம பெரிய சைஸில் போட்டு வச்சுருந்ததை போட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி கோன் மாதிரியே கூட போட்டுக்கலாம். அதுவும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் கோன் மாதிரி. நம்ம அந்த சேமியா வேக வச்சு போட்டனால ரொம்ப கடுக்கடுன்னெலாம் இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். வேகட்டும், பார்க்கலாம்.
பாருங்க, சிம்பிளான கோன் ரெசிபி தான் செஞ்சுருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள். இதை கட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா மொறு மொறுன்னு நல்லா எப்படி இருக்கு பாருங்கள். இதில் நீங்கள் டொமேட்டோ ச கெச்சப்பு எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது ஒன்று மட்டும் பிச்சு பிச்சு காமிக்கிறேன். இது பாருங்கள், சீஸியாக நம்ம ஏற்கனவே வெந்தது தான். ம் இது நீங்கள் டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் காலிஃப்ளவருக்கு பதிலாக முட்டைக்கோஸ் கூட நீங்கள் வச்சுக்கலாம். நம்மளுக்கு எந்த காய்கறி பிடிக்குதோ அது நம்ம வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் காலிஃப்ளவர் இருந்துச்சு, அதனால் அது வச்சேன். ரொம்பவே டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க மக்களே.